உன்னை சேர்ந்திடவே மீண்டும் பிறந்தேனம்மா. நான் ஜன்மம் எடுத்ததே காதலின் விதியம்மா. உன்னை சேர்ந்திடவே மீண்டும் பிறந்தேனம்மா.
ஏட்டி மருமகளே மருமகளே, ஒருத்தியலுக்கு நம்ம சொன்னாலும் காது கேட்காது, கூப்பிட்டாலும் காது கேட்காது. எங்கே தான் போய் தொலைஞ்சாலும் தெரியல, ஒரு சத்தம் தர மாட்டேங்க.
ஆ என்னதே?
ஏட்டி உன்னை எத்தனை தடவை கூப்பிட்டு கூப்பிட்டு கத்துறது? நீயும் வர வர உன் மவா மாதிரியே ஏட்டி வர பார்த்துக்க. கூப்பிட்டு கத்துனா கூட உனக்கெல்லாம் காது கேட்க மாட்டேங்குது.
எது கிச்சனில் இருந்ததே, அதனால தான் நீங்கள் கூப்பிட்டது கேட்கல. சரி சொல்லுங்க என்ன வேணும்னு.
ஏட்டி விடிஞ்சு எவ்வளோ நேரம் ஆகுது? ஓ மவாகாரி பின்னாடியே தானே சுற்றிட்டு தெரியா? ஒரு டம்ளர் டீ போட்டு கொடுத்தியாடி வயசான காலத்தில் எனக்கு. ஏன் நான் இப்படி கை கால் நல்லா நடந்துட்டு தெரியலையே, ஒரு கப்பு டீ கொடுக்க மாட்டேங்கிற. நான்லாம் படுத்தேன்னா அவ்வளோதான் போல் இருக்கு இந்த வீட்டில்.
இப்போ என்னத்தே உங்களுக்கு டீ தானே? இருங்க நான் போய் போட்டு வரேன்.
சரி சீக்கிரம் போய் போட்டுட்டு வா. காலைல விடிஞ்சா உடனே டீயை குடிக்கணும். எந்நேரம் இப்படி முழிச்சவ நான் இன்னும் ஒரு கப்பு டீக்கு இப்படி அலைஞ்சிக்கிட்டு தெரிய வேண்டியதாக இருக்குது. சீக்கிரம் போய் எடுத்துகிட்டு வா போ.
சரி இருங்க தே, நான் போய் எடுத்துகிட்டு வரேன். இவியலுக்கு காலையில் டீ குடிக்கலைன்னா அன்னைக்கு நாள் ஓடாது. ஒருத்தியாக இருந்துக்கிட்டு இவ்வளோ வேலை செய்கிறாளே வீட்டிலங்கிறதுலாம் கிடையாது. இவியலுக்கு நேர நேரத்துக்கு டீ காப்பி சோறுன்னு எல்லாம் மட்டும் தட்டுக்கு வந்துடணும். ஆனால் ஒத்தால நானே எல்லா வேலையும் செய்யவும் செய்யணும்.
எப்படி புலம்பிக்கிட்டே போறா பாரு. இந்த வீட்டில் ஒரு கப்பு காப்பி கேட்டால் இந்த புலம்பெல்லாம் கேட்க வேண்டியதாக இருக்குது. சரி நம்ம போய் உட்காருவோம், டீயை கொண்டு வரட்டும்.
எத்தே இந்தாங்க தே டீ.
ஆ கூடு கூடு. என் நேரம் வருது பாரு டீ. எட்டு மணிக்கு தான் உங்களுக்கு உங்ககிட்ட இருந்தாலும் எனக்கு டீ கிடைக்கிது. நான்லாம் உன் வயசில் இருக்கும்போது நாலு மணிக்கே முழிச்சு வீட்டில் இருக்க அவ்வளோ வேலையும் பார்த்துட்டு அஞ்சு மணிக்கெல்லாம் எங்கள் வீட்டுக்காருக்கு டீயை போட்டு கொடுத்து தோட்டத்துக்கு அனுப்பி விட்ருவேன். இப்போ இருக்கவளுக்கிட்ட எட்டு மணி ஆனால் கூட டீயை நம்ம கேட்டு தான் வாங்க வேண்டியதாக இருக்குது.
சரி தே, எனக்கு உள்ள வேலை இருக்கு, நான் போட்டா?
போ போ, அப்படியே எல்லா வேலையும் பார்க்குற மாதிரி தான் பேசுவா. போ உள்ள.
சரி தே, நான் போயிட்டு வரேன். கிழவி என்ன வாய் பேசுது? இது எந்திரிச்சதே ஏழு மணிக்கு, எதுக்கு இது அதுக்கு முன்னாடி எங்கே கொண்டு வந்து அஞ்சு மணிக்கு டீயை கொடுக்க? சரி கிளவி எந்திரிச்சு வந்துருச்சேன்னு சொல்லிட்டு தான் அப்புறமா அது கேட்கும்போது டீயை கொடுத்துக்கலான்னு இருக்குது. முன்னாடி கொண்டு போய் டீயை கொடுத்தா நான் கேட்கணும்னா ஏன் கொடுத்தேன்னு கேட்கும். அது கேட்கறதுக்கு அப்புறம் கேட்டதுக்கப்புறம் கொடுத்தா நான் கேட்டால் தான் நீ டீயை குடிப்பியான்னு கேட்கும். சரியான கிறுக்கு கிழவி. சரி நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்.
நானும் ஒரு வாரமாக அவன் வருவான் வருவான்னு அந்த தாமரை குளத்துக்கிட்ட போய் பார்த்துட்டே தான் இருக்கேன் நைட்டில். ஆனால் ஒரு தடவை கூட எனக்காக அங்கே வரவே இல்லை. இப்போ நம்ம போய் அவன் வீட்டுக்கிட்டையாச்சும் பார்க்கணும். அம்மா கேட்டால் ஜாகிங் போகிறோன்னு சொல்லிட வேண்டிதான். ஆனால் இந்த பாட்டியை தாண்டி எப்படி போகிறதுன்னு தெரிலையே. எப்படியாச்சும் அவன் வீட்டுக்கிட்ட போய் அவன் இருக்கானான்னு பார்த்துடணும். நானும் இங்கே வந்து ஒரு வாரத்துக்கு போய் நைட்டில் பார்த்துட்டே தான் இருக்கேன். இன்னமும் அவனுக்கு நான் இங்கே ஊருக்கு வந்ததுக்கு தெரியாமல் இருக்க போது அப்படி என்ன தான் பண்ணுறான் அவன்? நான் வந்தது கூட தெரியாமல். இன்றைக்கி அவன் வீட்டுக்கிட்டையாச்சும் போய் அவனை பார்த்தே ஆகணும். ஆனால் இப்போ பாட்டியை தாண்டி எப்படி போகிறது? பாட்டி வேற கீழேயே இருப்பாங்க. இந்த பாட்டியை தாண்டி எப்படி போக போகிறேன்னு தெரியலையே. நானும் நைட் நேரத்தில் எப்படியோ பாட்டிக்கு தெரியாமல் ஓடிடுவேன். இப்போ காலையில் நேரத்தில் வேற போகிறேன். எப்படி பாட்டிக்கு தெரியாமல் போக போகிறேனே தெரியலையே. ஆனால் போனால் தான் அவனை பார்க்க முடியும். எப்படியாச்சும் அவன் வீட்டுக்கிட்ட போய் அவனை பார்த்தே ஆகணும். நானும் ஒரு வாரமாக போய் பார்த்துட்டு தான் இருக்கேன். இன்றைக்காச்சும் அவனை என் கண்ணில் காட்டிடு கடவுளே. சரி நம்ம கீழே போவோம். பாட்டிக்கு தெரியாமல் எப்படியாச்சும் கீழே இறங்கி ஓடிட வேண்டியதான்.
ஐயோ பாட்டி என்ன இங்கேயே உட்காந்துருக்காவ? இவியலை தாண்டி எப்படி போறது? எப்படியாச்சும் போயே ஆகணுமே.
என்ன இவ டீ போட்டிருக்கா? கல்யாணம் முடிச்சு வந்து இத்தனை வருஷம் ஆகுது, ஒன்றும் டீ போட இவளுக்கு இன்னும் தெரிய மாட்டேங்குது.
பாட்டி டீ தானே குடிச்சிட்டு இருக்கு, எப்படியாச்சும் தெரியாம ஓடி போயிடுவான். எப்படிதான் நான் வெளியே போவேன்னு தெரியுமோ என்னமோ. எங்க நான் போனாலும் இப்படிதான் வந்து குறுக்கால உட்காந்துருது. பாட்டிக்கு தெரியாம முத வெளியே ஓடிடுவான்.
எப்படியோ ஒரு வழியாக பாட்டிக்கு தெரியாமல் வெளியே வந்தாச்சு. மொத போய் நம்ம அவனை பார்த்தே ஆகணும். நம்ம மட்டும்தான் இப்படி அவனை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ? அவனுக்கு நம்மளை பற்றி நினப்பே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அவனுக்கு மட்டும் நம்ம யோசனை வந்திருந்தா நம்ம வந்து ஒரு வாரம் ஆச்சு, இன்னும் என்னை வந்து பார்க்காம இருந்திருப்பானா என்ன? எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, மொதல் இன்னைக்கு அவனை பார்த்து நம்ம பேசிடணும். அட என்னது இது, கதவெல்லாம் அடைச்சிருக்கு. நம்ம வெளியில் போகலான்னு பார்த்தா இப்படி எல்லா பக்கமும் இருக்க கதவெல்லாம் அடைச்சி கிடக்கு. இது யார் பார்த்த வேலையாக இருக்கும்? கண்டிப்பாக இந்த பாட்டி பார்த்த வேலையாக தான் இருக்கும். ஐயோ அங்கே நிற்கிறது பாட்டி மாதிரி இருக்கு. மொதல் இந்த இடத்த விட்டு ஓடிடணும்.
என்ன பாரு, காலையிலே வயல் பக்கம் வந்திருக்க?
எப்போவுமே வரதானே, எப்பயும் கொஞ்சம் நேரம் சென்று வருவேன். இன்னைக்கு இப்போவே வந்திருக்கேன், அவ்வளோதான்.
எப்போ வர்றதான், ஆனா இன்னைக்கு ஏதோ பொண்ணு மாதிரி வந்திருக்கியே, அதான் கேட்டேன்.
அப்போ இத்தனை நாள் என்ன பொண்ணு இல்லாமல் பையன் மணியே வந்தேன்? எப்பவும் நான் இப்படி தானே இருப்பேன்.
சரி நீ தள்ளு, நான் எங்கள் மாமாவை பார்க்க போகிறேன்.
நானும் உனக்கு ஒரு மாமா முறை தானே, என்கிட்ட நின்று பேசு.
மாமாவா? ஐயே.
ஐயேவா?
ஆமாம், நீங்களும் எனக்கு ஒரு மாமாவா? இங்கே பாரு, நீ ஃப்ரெண்டுன்றனால தான் நான் உன்கிட்ட ஒழுங்காக பேசிகிட்டு இருக்கேன். சும்மா இப்படி பேசிகிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்காது பார்த்துக்க.
சரிங்க மேடம், போங்க மேடம்.
ம், அந்த பயம் இருக்கட்டும். நான் போய் மாமாவை பார்த்துட்டு வரேன்.
சரி வா, நானும் அங்கே தான் போயிட்டு இருக்கேன்.
நீ எதுக்கு எங்கள் மாமாவை பார்க்க போகிற?
எம்மா வயல் விஷயமா கொஞ்சம் பேசணும், அதுக்காக போறேன். எல்லாத்தையும் இவகிட்ட சொல்லணும்.
ஆமாம்.
ஆமாவா?
சரி நீ மாசம் மாசம் பேசாமல் தள்ளு, நான் எங்கள் மாமா பார்க்க போகிறேன்.
எம்மா என் கூட கொஞ்ச நேரம் நின்று பேச. மாமா மாமான்னு தாம்மா உயிரை விடுறா.
உன் கூட நான் என்னத்தை பேசுகிறது? எப்பவும் பேசுகிறது தானே. சும்மா இரு, நான் எங்கள் மாமா பார்க்க போகிறேன். நான் காலையில் தூங்கி முழிச்சு நேராக வயலுக்கு தான் வருவேன். இன்றைக்கி வயலுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகி வேலை செஞ்சிருச்சு. நீ என்னென்னா இவ்வளோ சீக்கிரம் வந்திருக்கேன்னு சொல்லி என்ன இது பண்ணிகிட்டு இருக்க, கோவப்படுத்திட்டு இருக்க.
ஏம்மா கொஞ்ச நேரம் நில்லம்மா போவோம்.
அதெல்லாம் நிற்க முடியாது, நான் போகிறேன்.
சரி போ, நான் பின்னாடியே வாரேன்.
பின்னாடி வருவியா?
ஏம்மா ஒத்த வழி பாதை தானே, நீ முன்னாடி போனா நான் பின்னாடி தான் வரணும்.
ஓ அப்படி சொன்னியோ, சரி சரி
சரியான லூசு. இவளை பார்த்தா மட்டும் நமக்கு பேச்சே வர மாட்டேங்குது. இவ என்ன திட்டினாலும் நமக்கு சொரணே இருக்க மாட்டேங்குது. எப்படி? ஒருவேளை காதல் வந்த எல்லாரும் இப்படி தான் இருப்பாங்களோ? இருக்கும்.
சீக்கிரம் வா போவோம்.
ஆ வரேன் வரேன். இது காதலா இது காதலா ஒரு பெண்ணிடம் உருவானதா?
மாமா
டே முத்துமாரி, என்ன லூசு, அங்கிட்டு பாரு.
அமைதியா இரு சொல்லிட்டேன். முத்துமாரி மாமா.
டே முத்துமாரி, என்ன லூசு என்னையே பார்த்துட்டு இருக்க? இன்னைக்கு என்ன நான் அவ்வளோ அழகாவா இருக்கேன்?
நான் தான் கூப்பிடல, நீ ஏன் திருப்பி திருப்பி கூப்பிட்டுட்டே இருக்க?
அவன் என் ஃப்ரெண்டு லூசு, அப்புறம் அவனை கூப்பிடாம என்ன பண்ணணும்?
ஃப்ரெண்டுனா நான் கூப்பிடும்போது தான் கூப்பிடுவியா? நான் கூப்பிட்டு பேசினதுக்கப்புறம் நீ பேசு.
சரி அம்மா, நீயே பேசு. ஆ சொல்லு பாரு.
ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான் உங்களை பார்க்க வந்தேன்.
அப்படியா, சரி சரி. டே ரகு, நீ எதை கூப்பிட்ட? ஆமா, நேற்று நெல்லு மூட்டையில இருந்தது, அதெல்லாம் என்ன ஏற்றி விட்டுட்டியா இல்லையா? டே அதெல்லாம் பண்ணியாச்சுடா. அப்புறம் என்னடா, நீ இந்நேரம் அந்த வயல்ல இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கல. இந்நேரம் ஓடி இருப்பேன்ல நினைச்சேன் இங்கிருந்து. நான் ஏன்டா எங்க வயல்ல இருந்து ஓடணும்? ஆமா, உங்க ஆளுதான் ஊர்ல இருந்து வந்துருச்சே. டே என்னடா சொல்ற? எதை சொன்னாலும் புரியுற மாதிரி பேசு. அட லூசு முத்து மாதிரி, அதான்டா உன் அனு, அவ ஊர்ல இருந்து வந்துட்டா போல இருக்கு. வந்து ஒரு வாரம் ஆகுதான். எனக்கே தெரியாது, இன்னைக்கு தான் தெரியும். நான் நினைச்சேன் உனக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கும், நீ எல்லாம் போய் டெய்லி பார்த்துட்டு பார்த்துட்டு தான் வந்துட்டு இருப்பேன்னு நினைச்சேன். நீ என்னன்னா உனக்கும் தெரியாம சுத்திட்டு திரியிற. டே எனக்கு தெரிஞ்சிருந்தாதான் நான் இங்க இருக்க மாட்டேனே. இந்நேரம் போய் அவளை பார்க்க போயிருப்பேனடா. அவ எப்போ வந்தாலாம்? அது தெரிலடா, அவ வந்து ஒரு வாரம் ஆச்சுன்னு சொல்லிக்கிறாங்க. நானே நேற்று அந்த வழியா போகும்போது தான் கேள்விப்பட்டேன், அதான் உன்கிட்ட வந்து சொல்லுவோமேன்னு வந்தேன். ரகு உண்மையாவே வா. ஆமா முத்துமாரி, உண்மையாதான்.
அனு வந்துட்டாளா? எனக்கு எப்படி இந்த விஷயம் தெரியாம இருந்துச்சு? முத போய் அனுவை பார்க்கணும்.
அவ ஏன் இப்போ வந்தா? அவள் திருப்பி இந்த ஊருக்கே வரமாட்டான்னு நினச்சேன். ஆனால் மறுபடியும் இங்கே வந்துட்டா. அவள் என்ன வேணாலும் பண்ணட்டும், இந்த தடவை எங்கள் மாமா கிட்ட அவளை நெருங்க கூட விட மாட்டேன். ஆனால் இவர் ஏன் இவ்வளோ சந்தோஷப்படுறாரு? இவருக்கு என்ன பிடிக்கலையா?
பாரு, என்னாச்சு உனக்கு?
அது அது வந்து கண்ணில் தூசி விழுந்துருச்சு மாமா.
கண்ணில் தூசி விழுந்துருச்சா? சரி போ, அந்த பம்பு செட் இருக்கு பார்த்தியா, அங்கே போய் கண்ணை கழுவிட்டு வா போ. இவ பேசுகிற பேச்சுக்கெல்லாம் கண்ணில் தூசி விழுகக்கூடாதா முத்து மாதிரி, வாயில தான் விழுகணும்.
ஆ சரி மாமா.
ஏன் லூசு அலையா செய்யா?
இல்லை நீ தள்ளு.
சொல்லு லூசு, உன்னை பார்த்தா கண்ணில் தூசி விழுந்த மாதிரி தெரியலையே, அழுகிற மாதிரில இருக்கு.
நான் தான் இல்லைங்கிறல, தள்ளிப்போ.
எனக்கு நல்லாவே தெரியும், அவள் எனக்காக ஒரு வாரமாக எப்படியும் அங்கே வெயிட் பண்ணிகிட்டே தான் இருந்திருப்பா. நான் தான் அவளை தேவையில்லாமல் அங்கே வெயிட் பண்ண வச்சுட்டேன். இன்னைக்கு கண்டிப்பாக போய் நான் அவளை மீட் பண்ணியே ஆகணும். என்னடா சொல்கிற? எப்படி உனக்கு தெரியும் அவள் எங்கே இருப்பான்னு? எனக்கு தெரியும் ரகு, அவள் எங்கே இருப்பான்னு. சரி நீ இங்கே இரு, நான் வந்துடுறேன். டேய் நீ இப்போ எங்கடா போகிற? அதான் சொன்னேன்ல, நான் அவள் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியும், நான் போய் பார்க்க போகிறேன். டேய் முத்துமாரி நில்லுடா, நானும் வரேன். வேண்டாம் வேண்டாம், நானே போய்க்கிறேன். இப்போ இவனுக்கு என்னாச்சு? குடும்பமே லூசு குடும்பமாக தாம்மா இருக்கு. அவ வேற ஒரு மாதிரி போனா அழுகிற மாதிரி. மொத போய் அவளுக்கு என்னாச்சுன்னு பார்ப்போம். அதான் முத்துமாரி அனுபவ பார்க்க போறானே, அவ போய் மொத பார்த்துட்டு வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம போய் என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம். ஆனால் வந்த விஷயம் எப்படி நமக்கும் தெரியாமல் இருந்திருக்கு, முத்துமாரிக்கும் தெரியாமல் இருந்திருக்கு, என்னன்னே தெரியல. அவ ஊருக்கு வந்திருந்தா எங்களுக்கு தான் மொதல் தெரிஞ்சிருக்கும். இப்போ என்னன்னா எங்களுக்கு தான் கடைசி ஆளாக தெரிஞ்சிருக்கு. அந்த ஏரியா பக்கம் போகலன்னா எங்களுக்கு அது கூட தெரிஞ்சிருக்காது. சரி என்னவோ, திருப்பி ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒழுங்கா இருந்தால் சரிதான்.
நான் தேடி தேடி தான் அலைஞ்சிட்டேன், என் தேவதைய கண்டு பிடிச்சிட்டேன் நான்.
காதலே காதலே என்னை உடைத்தேனே, என்னில் உன்னை அடை.